வணக்கம் நண்பர்களே. தர்மம் தலை காக்கும் என்பார்கள். மிகச் சிறந்த தர்மவான் என கர்ணனை கூறுவார்கள். அதே போன்று தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும் என்பார்கள். நீ விதைத்ததை நீயே அறுவடை செய்ய வேண்டும் என்றும் கூறுவார்கள். எனவே இன்று தர்மம் செய் எனும் தலைப்பின் கீழ் பார்ப்போம். நாம் பல வகையான தர்மங்களை செய்கின்றோம். இந்த தர்மமானது எம்முடைய மகத்தான நன்மை செய்யும் உணர்வின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படுகின்றது. எனினும் இவ்வாறு நாங்கள் செய்கின்ற நற்செயல்கள் தர்மத்தின் விளைவானது அதற்கேயுரிய பலனை மீண்டும் திருப்பித் தரும். ஆனால் நாம் நினைக்கின்றோம், நாம் செய்கின்ற அனைத்து தர்மங்களும் நன்மை மாத்திரமே தரும் என்பதை நாங்கள் அவ்வாறு நினைக்கின்றோம். உண்மையான தர்மம் என்பது அது பிறருக்கும் எனக்கும் சூழலுக்கும் நன்மையை மாத்திரமே உருவாக்குவதாகும். ஆனால் இதில் ஓர் சூட்சுமம் உள்ளது. கூறுவார்கள், பாத்திரம் அறிந்து பிச்சை இடு என்று. நாம் செய்யக்கூடிய தர்மங்களில் எம்மால் இலகுவாக செய்யக்கூடியது, எம்மை நோக்கி ஒருவர் வருகின்ற பொழுது எனக்கு தேவை அதிகமாக உள்ளது, உங்களால் இயன்ற ஏதாவது ஒன்றை செய்து எனக்கு உதவி செய்யுங்கள் என்று ஒருவர் கூறுகின்ற பொழுது நாம் அதற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், அவர் என்னிடம் வந்து இருக்கின்றார் என்ற நோக்கத்தோடு நாம் அவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற அதி உயர்ந்த எண்ணத்தோடும் எம்மிடம் ஏதாவது இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு தொகை நிதியை, அதாவது பணத்தை அவரிடம் கையளிப்பதுண்டு. ஆனால் அந்த பணத்தினை பெற்றுக்கொள்ளும் நபரானவர் அவருடைய உண்மையான தேவையான அடிப்படை தேவைகளுக்காக, அதாவது மருத்துவ தேவை கருதியோ அல்லது தனது பசியை ஆற்றிக்கொள்ளும் தேவை கருதியோ அல்லது தனது உடை உறையுள் சம்பந்தமான தேவைகளுக்காக அந்த பணத்தினை பயன்படுத்துகின்ற பொழுது அது நன்மைக்குரிய செயலாக அமையும். எனவே இதனால் அந்த நபரும் அந்த நபர் சார்ந்த குடும்பமும் நன்மை அடைவார்கள். இந்த நன்மையின் காரணமாக அந்த புண்ணிய கர்மத்தின் பலனானது என்னையும் வந்து சேரும். ஆனால் இன்றைய காலப்பகுதியை பொறுத்தவரை சிறிது பணம் கிடைத்தாலே மதுக்கடையில் அந்த பணத்தை கொண்டு செலுத்தி மதுவை உட்கொண்டு சூழலை மாசுபடுத்துகின்ற செயல்களில் ஈடுபடுபவர்களும், போதை வஸ்துக்கள் பாவனைக்காக அந்த நிதியை பயன்படுத்துகின்ற செயல்களில் ஈடுபடுபவர்களும், வேறு சில துர்ச்செயல்களுக்காக அல்லது சூழலை பிற மனிதர்களை பாதிக்கக்கூடிய செயல்களுக்காக அந்த நிதியை அந்த நபர் பயன்படுத்துவாராயின் அது அசுரத்தனமான செயல்களின் வகைகளில் ஒன்றாகும். இதன் காரணமாக அந்த நபருடைய உடலானது பாதிக்கப்படுவதோடு அவர் மனோநிலையும் பாதிப்படைபவர் ஆகின்றார். இதன் காரணமாக அவர் அவருடைய உறவுகளுக்கு துன்பத்தை கொடுக்கும் ஒருவராக மாறிவிடுகின்றார். அவருடைய மனைவி, பிள்ளைகள், ஏனைய அவருடைய குடும்ப உறவுகள் இதன் காரணமாக பெரும் கவலை துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அது மட்டுமல்லாது போதை வஸ்து அல்லது மதுவை பயன்படுத்திய பின்பு அவர்கள் வீதிகளில் நடமாடி செல்லும்போது சூழலில் ஏற்படக்கூடிய அசௌகரியமான வீதி விபத்துக்கள் மற்றும் அவர்கள் வீதியில் நின்று சத் சத்தம் போடுவது, ஏனையவர்களை துன்பப்படுத்துவது, அவதூறாக பேசுவது, பிற அவருடைய வீடுகளுக்கு சென்ற பின்பு அருகில் உள்ளவர்களை காயப்படுத்துவது போன்ற இவ்வாறான அசௌகரியமான செயல்களும் இவர்களால் செய்யப்படுகின்றன. இவை அதீத துன்பகரமான, பிறரை துன்பப்படுத்தி தன்னையும் துன்பப்படுத்துகின்ற செயல்களாக அமையும். எனவே இந்த செயலை செய்வதற்கு தூண்டுதலாக இருந்தவர் யார்? நாம் கொடுத்த அந்த நிதி உதவிதான். எனவே நாம் நன்மை கருதி செய்த ஒரு செயல் அந்த செயலை பெற்றுக்கொண்டவரினால் தேவையற்ற விதங்களில் பயன்படுத்தப்படுகின்ற பொழுது அதனால் ஏற்படுத்தப்படுகின்ற பாதிப்பானது, அதன் அசௌகரியமான அந்த சூழல்கள், அந்த வெளிநபர்களால் எதிர்கொள்ளப்படுகின்ற அசௌகரியமான விடயங்களால் அங்கு உருவாப்ப உருவாக்கப்படுகின்ற சாபத்தின் அதிர்வுகள் அதை செய்ய தூண்டிய, அதை செய்வதற்காக உதவி செய்த எம்மையே வந்து சேரும். எனவே இதைத்தான் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பார்கள். எனவே இவ்வாறு தான் நாம் பல வகையான சூட்சுமமாக பாவகரமான செயல்களை அதிகளவு நாங்கள் செய்கின்றோம். எனவே செயல்களில் நாம் மிகவும் கவனம் செலுத்துவோம். ஒருவர் தேவை கருதி வருகின்ற பொழுது அவருடைய தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் உணவாகவோ பொருளாகவோ நாம் உதவி செய்கின்ற பொழுது அந்த தேவை அங்கே பூர்த்தியாக்கப்படுகின்ற பொழுது அதால் நன்மை உண்டாக்கப்படும் பொழுது அதனால் எமக்கு புண்ணிய கர்மங்கள் புண்ணிய செயல்களின் விளைவுகள் எம்மை வந்து சேரும். இல்லையெனில் அதன் விளைவு பாவகரமாக இருப்பின் அதனுடைய பாதிப்பும் எங்களையே வந்து சேரும்.